எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான ஒரு தலைப்பு என்னன்னா, காரணமே இல்லாமல் அப்படின்னு எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, எந்த எதிர்பார்ப்பும் என் கணவனிடத்தில் இல்லை. ஆனால் நானாகவே அவருக்கு அடிமைப்பட்டு கிடப்பதால் மன அழுத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன் என்று எனக்கே தெரியவில்லை. என்ன காரணத்தினால் இப்படி அடிமையாக இருக்கின்றேன் எனக்கே தெரியவில்லை. இதுக்கு தீர்வு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, கணவனை நம்பி வாழலை, கணவன்கிட்டேருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, அவங்க எதுவுமே செய்ய வேணாம் அப்படிங்கிற ஃபீலிங்ல தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சகல சேவையும் ஒரு மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய எல்லா சேவையும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் கணவர் அங்கே ஒரு பர்சன்டேஜ் சேவை கூட செய்யல. அப்படி இருந்தும் கூட கணவனின் மனம் போல் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து தனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்றத தூக்கி குப்பையில போட்டு அவர் சொல்றது ரைட்டா தப்பான்னு கூட யோசிக்காம அவர் சொல்வதையெல்லாம் செய்து வந்ததன் விளைவாக மன அழுத்தத்தில் இருக்கிறேன். ஸோ இது வந்து கொஸ்டின். காரணம் என்ன, தீர்வு என்ன அப்படின்னு கேட்டா, மேஜரா நீங்க சொன்ன ஆன்சர்ஸ்ல வந்து என்ன வந்தது அப்படின்னா, ஹிடனா இருக்கும், காரணமே இல்லாம அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாமலாம் இருக்காதுங்க. ஏதோ ஒண்ணு எதிர்பார்ப்பு இருக்கும், அது ஹிடனா இருக்கும், அது அவங்களுக்கு தெரிந்திருக்காம இருக்கலாம். ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லாம எப்படி நம்ம அடிமையா இருக்க முடியும்? எதையுமே எதிர்பார்க்கலன்னா அப்ப நம்ம அன்பு நல்லா ஆயிடும். ஸோ ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் அடிமையில நம்ம வாழும்போது மட்டும்தானே மன அழுத்தமெல்லாம் வருது. அப்ப அது ஹிடனா இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கு மேஜரா நீங்க சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து, ஒரு ஆண் துணை அப்படிங்கிறதே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தானே. என்னால ஆண் துணை இல்லாம வாழ முடியாது அப்படின்னா என்ன, அவர் சும்மா இருந்தா போதும், ஆனா இருக்கணும். ஒரு சொசைட்டில நான் தலை நிமிர்ந்து வாழ்றதற்கு, ஒரு சுமங்கலியாக வாழ்வதற்கு அப்படின்னு ஏதோ சம் கண்டிஷன்ஸ் வந்து ஹிடனா இருக்கும். அதன் விளைவாக கூட இவர் வந்து அவர் மனம் போல் நடக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பிளஸ் முக்கியமான பாயிண்ட் வந்து, சமுதாயம் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கத்துக் கொடுக்குது. இந்த கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கணவனே கண் கண்ட தெய்வம், பெண்கள் இறைவனைத்தான் சரி கணவனைத்தான் இறைவனாக காண வேண்டும் அப்படின்னு எல்லாம் நிறைய சாஸ்திரங்கள்ல ரூல்ஸ்ல சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா? ஸோ அது வந்து உள்ள போயிட்டு உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்க கூடும் அப்படிங்கிறத அனதர் மேஜர் பாயிண்டா நீங்க வச்சீங்க, சரியா? மீதி நீங்க சொன்ன விஷயமே இல்லாம என்னன்னா, இவர்களுடைய அகங்காரம், இவர்களாகவே ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அப்படின்னா நான் என் கணவனை எப்படி எல்லாம் பாத்துக்கிறேன் தெரியுமா அப்படின்ற அந்த அகங்காரத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு நீயா வட்டத்தை போட்டுக்கிட்டு நீயா சாட்டிஸ்ஃபை பண்றேன்னா சாட்டிஸ்ஃபைடா இரு. ஆனா அவங்களும் இன்னும் நீ உன்னையே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, ஆனா உன் அகங்காரம் அவனை சாட்டிஸ்ஃபை பண்ணி அதில் நான் சந்தோஷமா இருக்க போறேன் அப்படின்னு ஒரு கெத்து பார்க்கணும்னு நினைச்சா பின்ன மன அழுத்தம் வராம என்னதான்ப்பா செய்யும்? It's your foolishness that you have created a small circle. நீயா ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு நீயா வந்து உன்னை உன்னையே மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி கொண்டாய்.
ஸோ ஏன்னா இந்த சுச்சுவேஷன் வந்து அங்க ஆப்போசிட் சைட்ல இருந்து எந்த ஃபோர்ஸும் பெருசா இல்லை. இவங்களாவே உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நான் செய்வேன் நான் செய்வேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் பல விஷயங்களை செய்து கொண்டு மன அழுத்தத்தில் இருப்பது என்பது முட்டாள்தனத்தின் உச்சத்தை காட்டுகின்றது. அதுல ஒரு ஈகோ இருக்கலாம். ஏன் நான் வந்து என் கணவன் மனம் போல் நடக்கின்ற மனைவி என்ற ஒரு ஈகோ இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அவங்கள ஹிடனாக போட்டு ஆட்டுவிக்க கூடும், அதன் விளைவு அவர்கள் ஆடுகிறார்கள்னு சொல்லிட்டு நிறைய காரணத்தை நீங்க அடுக்கிட்டீங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அதை ஐடென்டிஃபை பண்ணணும்னு வேற சொன்னீங்க. She has to identify exactly what might be the reason. என்ன காரணமாக இருக்கக்கூடும், ஏன் நான் வந்து இப்படி எனக்கு பிடிக்குது. ஏன்னா ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அது சரியா தவறா, அது நம் குடும்பத்திற்கு ஏற்றதா நன்மையா அப்படின்னு எல்லாத்தையும் யோசிச்சு தானே முடிவு பண்ணணும். இப்போ புத்தியே இல்லாம அவர் கேட்டாரு அவர் சொல்றாரு அப்படின்னாலே டக்கு டக்குன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம உட்காந்து அழ வேண்டியதுதான் இருக்கும். பின் விளைவுகள் அப்படிங்கிறது வரத்தானே செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு குழந்தை வந்து ஏதோ ஒண்ணு கேட்குது அப்படின்னா அது நியாயமா இருந்தா அந்த தாய் அப்ரூவ் பண்ணுவா. அது நியாயம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா இல்லடா கண்ணா அதெல்லாம் முடியாதுன்னு பொலைட்டா சொல்லிட்டு அவ போயிடுவா. அதுக்கு பேர் தானே அன்பு. அதை விட்டுட்டு அடிக்ஷனா இருக்கும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், பின்னாடி அது உனக்கும் கஷ்டத்தை கொடுக்கும் அவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கும். கஷ்டம் வரும்போது அழுது என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த புத்தி வேலை செய்யல. எதை நம்ம அப்ரூவ் பண்ணணும் எதை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியல. கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணா மன அழுத்தம் வராம என்ன பண்ணும்? ஸோ தேர்ஃபோர் இவர்கள் அந்த ஒரு விஷயத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஸோ இவங்க வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு உண்மையான தாயாக இருக்க வேண்டும். எதை அக்செப்ட் பண்ணணும் எதை ரிஜெக்ட் பண்ணணும்னு புரிதல் வேணும். புத்தியை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கப்பா, ஏன்ப்பா அப்படி பிளைண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தியை கொஞ்சம் விழிச்சு பார்த்தாங்கன்னா உண்மையான அன்பை காட்டப்பா, நீ போலி அன்பு ஆயிடும். ஒரு குழந்தைக்கு தாத விஷயத்தை கேட்டு அதை தாய் ஒப்புக்கொண்டு கொடுப்பாளே ஆனால் அதற்கு பேர் அன்பு ஆக முடியாது. குழந்தையை கெடுப்பதற்கு சமானமாகி விடாதா? இப்ப இந்த மணி என்ன பண்ணிருக்காங்கன்னா குழந்தையை கணவனை கணவனை கிட்டத்தட்ட குழந்தையா தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சோம்பேறியாக்கி விட்டிருக்கின்றார்கள். சோ இப்போ உண்மையான அன்பு என்பது அவர்களை இண்டிபெண்டாக வாழ விடணும். அவர்கள் தான் இல்லாமல் அவர்களால் வாழ முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது எப்படி அன்பாக இருக்க முடியும்? சோ லவ் அப்படின்னாலே சுதந்திரமாக இருந்து கொண்டு அனைவருக்கும் சுதந்திரத்தை கொடுப்பதல்லவா? இப்ப நீயும் அடிமையாகிக் கொண்டு அவர்களையும் அடிமைப்படுத்தி கொண்டிருப்பதால் வந்த விளைவுதானே இது. சோ அன்பின் உணர்வை, அன்பென்றால் என்னவென்று உணராததன் விளைவாக இந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்க கூடும்னு மிக அற்புதமாக எல்லோருமே சொல்லிவிட்டீர்கள். ஸோ என் பங்குக்கு அந்த லவ் அப்படிங்கிற ஆஸ்பெக்டை மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா டச் பண்றேன். நீங்க சொன்னதுதான் எல்லாமே பதில். So she has to identify ஏன் நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறத, அந்த ரூட் லாக் என்னன்னு கண்டுபிடிச்சு நிவர்த்தி பண்ண முயற்சிக்கலாம். இல்லது அன்புனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாலே இதுக்கு தீர்வு கிடைத்து விடும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்போ what is லவ்ன்றதை எக்ஸாக்ட்லி புரிஞ்சுக்கணும். அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு லவ்னா யாருக்குமே தெரியலைங்க.
லைக்ஸ் லவ்ங்கிறான். சினிமால காட்டுற லவ்லாம் லவ்வாங்க. ஒரு ஒரு ஃபைட் போட்டவொடனே ஒரு காதலிக்கு வந்து ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ மேல ஒரு பயங்கரமான லவ் வந்துடுது. ஸ்கில்ல பார்த்து தான் பொதுவா வரும். சினிமால பாக்குற காதல் எல்லாம் ஸ்கில்ல பார்த்து வருது. How could it be? So ஏதோ ஒன்றை காரணம் காட்டி வந்தால் அதற்கு பெயர் காதலே கிடையாதுன்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? காரணமே இல்லாமல் காதலிப்பது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா காரணமே இல்லாமல் காதலித்தால் quite naturally you have to love everyone in this world. அப்ப அந்த பெண்மணி சொல்கிறாள், நான் காரணமே இல்லாமல் என் கணவனிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறேனே அப்படின்னா it is not possible at all. ஏன்னா கணவன்கிட்ட மட்டும் இருக்க மாட்டேன், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நீ சேவகியாக இருந்திருப்பாய். அப்ப இறை இறைவனுக்கு அடிமையாக இருந்திருப்பாய். அப்ப அந்த அடிமைங்கிற பேர் மாதிரி சரணாகதின்னு பேர் வந்திருக்குமே. அப்போ ஒருத்தட்ட போயிட்டு சிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனையே வந்தது. முழுமையான அந்த இறைவனுக்கு, ஏன்னா எல்லாருக்கும்னா அது இறைவனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த லவ் அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம கோட்டை விட்டுட்டோம். அப்போ ஒரு கண்டிஷனோட வருவது, ஒரு பர்டிகுலரா ஒரு ஆள் கிட்ட வந்துடுச்சு அப்படின்னாலே அங்க கட்டி அங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஏதோ ஒரு காரணத்தினால. இன்னொரு ரீசன் கூட சொன்னாங்க, தாலி கட்டினவன்னு ஒரு அடிக்ஷன் வருமாங்க. ஏன் புருஷன், இப்ப ஏன் புருஷன் என்னுடைய புருஷன் அப்படின்ற மாத்திரத்திலேயே ஒரு அடிக்ஷன் வந்து விடுகிறது. No matter how he is, but he is my husband அப்படிங்கிற ஒரு ஃபீல். ஸோ the moment my எனதுங்கிற அந்த ஹஸ்பண்ட் அப்படிங்கிறதே ஒரு அடிக்ஷனாக மாறுகின்ற அந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். சரி, எனிவே இப்போ இந்த லவ் அப்படிங்கிற கான்செப்டை மிக ஆழமாக டெப்த்தாக புரியும் போது ஆட்டோமேட்டிக்லி இந்த ப்ராப்ளத்துக்கு சால்வு கிடைக்கும். அப்ப இதை தான் பகவத்கீதை முழுக்க சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு என்றால் என்ன? விருப்பு வெறுப்பு எதுலையுமே வைக்காத அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்டுது. சமபாவனா, எல்லாத்தையுமே சமமாக நேசிக்க பழகு அப்படின்னு காட்டுது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிக்க பழகு அப்படின்னு காட்டுது. வேலைக்கு போனேன்னா அங்க வந்து ரிசல்ட்ல லாக் ஆகாத ப்ரொசீஜரை ஒவ்வொரு மொமெண்ட்டையும் நீ என்ஜாய் பண்ணி வாழ பழகு அப்படின்னு சொல்லுது. இப்படி ஓ உன் வாழ்க்கையை ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் ரசிக்க பழகி கொண்டு அன்போடு ஆனந்தமாக எல்லாத்தையும் அன்பு காட்டி நீ வாழ ஆரம்பிச்சேன்னா அது உண்மையான மகிழ்ச்சியை தரும், உண்மையான ஆனந்தத்தை தரும். அப்ப எப்போதுமே மித மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கு ஒரு விரக்திங்கிறதே இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உன் புத்தி ஷார்ப்பா வேலை செய்யும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஃப்ரெண்ட்லி கேம்ல புத்தி சூப்பர்பா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெட் கேம்ல சுத்தமா வேலை செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அம்மணி பாவம் பெட் கேமாக விளையாடி விட்டால், ஸோ என் கணவன் அப்படின்னு சொல்லிட்டு எனத்தையோ கேம் ஆடுறேன், அன்புன்னா என்னன்னு புரிஞ்சுக்காம. அப்போ உண்மையான அன்புல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மைண்ட் கூலா இருக்கு, ரிலாக்ஸ்டா இருக்கு, எல்லா நேரத்துலயும் ரிலாக்ஸ்டா இருக்கு. அப்ப கணவன்ட்டையும் அது ரிலாக்ஸ்டா தான் இருக்கும். அப்போ அவர் சொல்லுவதை எதை ஏற்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், எது நல்லது எது கெட்டது, அதாவது பின் விளைவுகள் என்ன ஏற்படும், இவைகளை எல்லாம் அற்புதமாக ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு செயல்பட்டிருக்கும்.
ஆனால் எப்போதும் வெறுமனே விரக்தியாக வாழ்ந்து கொண்டு கணவனை திருப்தி செய்வதால் மட்டுமே சுகம் இருக்கும் என்று இவளாக ஒரு போர்வையை போட்டுக்கொண்டு கணவன் திருப்தி அடையாதில்லையே என்ற மன அழுத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அதற்கு பெயர் எப்படி அன்பாகும்? But we are cheating themselves, our self. நான் எப்படி எல்லாம் கணவனுக்கு அன்பு காட்டுறேன் பார்த்தீங்களா? How could it call be a லவ்ங்க? So முழுக்க முழுக்க அவரையும் கெடுத்து நீயும் கெடுத்து நீயும் அடிமையாகி அவரையும் அடிமைப்படுத்தி, how could it be a love? இது எப்படி அன்பாக முடியும்? அன்புனாலே முழுமையான இண்டிபெண்டன்ஸ்ல நீயும் இருக்கணும், அவங்களையும் இண்டிபெண்டா வாழ வைக்கணும். அடிமை செய்யாது, அடிமை ஆகாது. இதுக்கு பேர் தானே அன்பு. அப்படியே உல்டாவை வச்சுக்கிட்டு லவ்னு நம்ம ஏமாத்திட்டு இருக்கிற வரைக்கும் எப்படி தீர்வு கிடைக்கும்? ஸோ தேர்ஃபோர் சத்சங்கம் ஒன்றே தீர்வு. அன்பு என்றால் என்னவென்று புரிய வேண்டும், பக்தி என்றால் என்னவென்று புரிய வேண்டும், இறைவன் என்றால் யார் என்று புரிய வேண்டும், இந்த உலகம் மாயை என்று புரிய வேண்டும், நான் யார் என்று தெரிய வேண்டும். இதெல்லாம் பேசிக் கான்செப்ட் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த ஞானம் ஒன்றே அவர்களுக்கு தீர்வாக இருக்கக்கூடும். ஏன்னா ஹிட்டனா இருக்கு வேற காரணம், அவங்க காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே பல நாட்கள் ஆகும். பட் காரணத்தை கண்டுபிடிச்சு அவங்க தூக்கினாலும் சரி, அல்லது இந்த சத்சங்கத்தில் கலந்து கொண்டு உண்மையான ஞான அனுபவத்தை அவர்கள் பெற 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 ஆட்டோமேட்டிக்காக அந்த அனுபவம் மாய மாயையிலே சிக்கியுள்ள அந்த அனுபவம் விலகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ தேர்ஃபோர் ஸோ நான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லணும்னா அல்டிமேட் சொல்யூஷனா பகவத்கீதை ஒண்ணுதான் டோட்டல் சொல்யூஷன். நாம பேசியிருக்கிற கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்ற தியானம் அத்தனையுமே அவர்கள் முயற்சி செய்யலாம். படிப்படியாக முறையாக ஒரு குருவை அணுகி குருவிடம் கற்றுக்கொண்டு முயற்சி செய்து கொண்டு வந்தால் மிகச் சுலபமாக இம்மாதிரிய விஷயங்களிலிருந்து வெளியே வரலாம் என்பது எனது பதில்.